சாப்பிட்டாச்சா? ಹಸಿರು ಹಸಿರನ್ನ ಬಿಚ್ಚಿ ಕವರು. வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா மதியம்? எல்லாரும் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஹாய் சிஸ்டர், வாங்க, நல்லா இருக்கீங்களா? வணக்கம், சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து நான் ஒரு ரீஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த சாரீ தான் பார்க்க போகிறோம். என்ன சாரின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அந்த சாரீ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு சிஸ்டர், நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம், வாங்க. லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா, இன்னொரு பத்து பேர் வரட்டும் காட்டுறோம், ஓகேவா? உங்களுக்கு ஒரு கெஸ் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள் பார்க்கலாம். என்ன கலர் சாரீ, என்ன என்ன டிசைன் சாரீ, ரொம்ப ஃபேமஸான சாரீ தான். என்ன சாரின்னு சொல்லிட்டு ஒரு கெஸ் இருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். வணக்கம் எல்லாருக்கும், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ரொம்ப நன்றி. யாரோ ரெண்டு லைக் போட்டிருக்கீங்க. லைவ்ல இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி வந்து நம்ம ரீ ரீஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த சாரீ தான் பார்க்க போகிறோம். இன்னும் வீடியோ கூட போடல. இப்போ தான் நான் வந்து ஸ்டாக் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அப்படியே லைவ் வந்திருக்கேன். வீடியோ போ போடணும், லைவ் ஆன பின்னாடி போடுறேன், ஓகேவா? என்ன சார், நிறைய பேர் கேட்டுகிட்டே இந்த சாரீ தான் கொண்டுட்டு வந்திருக்கோம். என்ன சாரின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம், கமெண்ட் பண்ணுங்கள்.
வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஹாய். ஒன்லி சாரி மட்டுமா இருக்கா? பாய்க்கு இல்லையா? இல்லை, சாரி, பாய்ஸ்க்கு இல்லை, ஒன்லி லேடிஸ் மட்டும்தான் வச்சுருக்கோம். ஓகேவா? மூணு லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. க்ளூ காட்டுறேன், யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். என்ன சாரின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஃபுல் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன சாரின்னு சொல்லிட்டு இப்போ குழு காட்டினேன் இல்லையா, சொல்லுங்கள் பார்க்கலாம் என்ன சாரின்னு சொல்லிட்டு. யாருக்கும் தெரியலையா? சொல்லுங்கள் பார்க்கலாம் என்ன சாரின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஹிட் ஆச்சு அந்த ஃபிலிம் வந்த உடனே, ரொம்ப ஹிட் ஆச்சு இந்த சாரீ. ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தப்போ பீகாக் வந்துருந்துச்சு முந்தியில். இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறது. முந்தியில் பீகாக் இல்லை, ப்ளைன் இருக்குது. என்ன சாரின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். குவாலிட்டி வந்து அதே மாதிரி தான் இருக்குது. ஹாய் அக்கா. ஹாய், வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா it is not but R C B.
வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இன்ஸ்டாகிராமில் வந்து Sathya Fashion Hub வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நியூ நியூ டிசைன் எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருப்போம். அதை ஒன்று ஒன்று உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். சரி ஓகே, சாரீ பார்க்கலாமா? இந்த சாரீ தான். என்ன சாரின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். யாருக்கா தெரிஞ்சா இது என்ன சாரின்னு சொல்லிட்டு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு நிமிஷம், கஸ்டமர் வராங்க.
சரி, ஓகே, சாரி பார்க்கலாமா? இது வந்து புஷ்பா டூ இது பல்லு வந்து இது மாதிரி வந்திருக்கும். ஃபஸ்ட்டு பீகாக் வந்துருந்துச்சு, இப்போ வந்து இது மாதிரி பிளைன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒயிட்டும் இந்த க்ரீனும் ஒரே, இந்த இந்த ஒயிட் இந்த ஒயிட்டு இது க்ரீன் வந்து ஒரே மாதிரி தான் வரும். இந்த சென்டரில் வர கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். ஓகேவா? சென்டர் வர கலர் மாத்திரம் வேறு வேறு இருக்கும். ஆறு கலர் இருக்குது. இது என்ன கலர் வருதோ அதுதான் ப்ளவுஸும் வரும். பாருங்க, சாரி ஃபுல்லு ஃபுல் பிளைனு. இங்கே பார்டர் கொடுத்துருப்பாங்க லைட்டாக. பாருங்க, ப்ளவுஸு ஃபுல் பிளைன் ப்ளவுஸ். அது இந்த சென்டரில் என்ன கலர் வருதோ அதே ப்ளவுஸ் தான் வரும். இது ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. இதில் வந்து ஆறு கலர்ஸ் இருக்குது. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஓகேவா? இது பல்லு, இது வந்து சாரீ. என் இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஓகேவா? ஃபுல் நல்லா குவாலிட்டி மட்டும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது புடவை. நம்ம எப்படி கட்டுறோமோ அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? சாரீ ஃபுல்லு பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதில் கலர்ஸ் இருக்குவாங்க, காட்டுறேன். இந்த ராமா க்ரீன் வருது பாருங்கள், இங்கே மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். வேறு எல்லாம் அந்த ஒயிட்டு க்ரீன் வந்து சேம் தான். இங்கே பாருங்கள், இந்த ராமா க்ரீன் வந்திருக்கு இல்லையா, அங்கே மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். ஓகேவா? இந்த சாரீ ஃபுல்லாக அப்படியே தான் வரும். கலர்ஸ் இருக்குது, வாங்க காட்டுறேன். இது ஒரு ஃபர்ஸ்ட் கலர். இது பிடிச்சிருந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது கலர் பாருங்கள், ப்ளூ கலர் பாருங்கள். இந்த க்ரீனும் ஒயிட்டும் அதே மாதிரி தான் வரும். இந்த ப்ளூ கலர் மட்டும் சேஞ்ச் ஆயிருக்கு. அதில் ராமா க்ரீன் இருந்துச்சு, இதில் ப்ளூ இருக்குது. ப்ளவுஸும் இந்த ப்ளூ கலர் தான் வந்திருக்கும். ரொம்ப பிளைனாக இருந்தாலும் ரொம்ப லுக்காக இருக்குது. இப்போ நம்ம கோயில் கோயிலில் சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கும் கட்டிட்டு போகலாம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஷைனிங் ஷைனிங் தெரியுதா உங்களுக்கு? வீடியோவில் தெரியுதா? ஓகேவா? இந்த இந்த கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும் எல்லா புடவையிலும். இது ஒயிட்டு, இந்த க்ரீன் மட்டும் அதே தான் இருக்கும். இது ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தான். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கின்னு வாட்ஸ்அப் வந்துடுங்க.
இது பாருங்க பர்பிள் கலர். நான் சொன்ன மாதிரி இது ஒரு கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஒயிட் ஒயிட்டு அப்புறம் ஒயிட் இல்லை, ஆஃப் ஒயிட், இது ஃபுல் ஒயிட் இல்லை, ஆஃப் ஒயிட்டு. இந்த க்ரீன் வந்து அதே தான் இருக்கும். இங்கே இருக்கு பாருங்க பர்பிள் கலர், இது மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். ப்ளவுஸு பர்பிள் கலர் தான் வந்திருக்கும். பாருங்க பர்பிள் கலர் ஷைனிங் தெரியுதா? கிளாத் ரொம்ப நல்லா வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த புடவை பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பாருங்க, இது எல்லோவும் இல்லை ஆரஞ்சும் இல்லை, ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர். ஓகேவா? இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இது வந்து பிங்க் கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது வந்து க்ரீன் கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. இது ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஆறு கலர் காட்டியிருக்கேன். எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. வேறு எதாவது காட்டணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், காட்டுறேன். லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் நியூ நியூ டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்கும், அப்படியே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஓகேவா? த்ரீ டி சாரீஸு அப்புறமா வந்து மைசூர் சில்க்கு எல்லாம் வந்திருக்கு. வீடியோ அப்டேட் இல்லை, வீடியோ அப்டேட் அங்கே இரு. லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல்குள்ளே போய் பாருங்கள். இன்னும் நியூ நியூ டிசைன்ஸ் எல்லாம் வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. நைஸ் சாரீ ஆன்ட்டு. ஓகே, thank you அம்மா. நல் சின்ன நல்லா இருக்கியா? சாப்பிட்டாச்சா? வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆமாவா? ஓகே, நல்லா இருக்கா colours? I am fine aunty, how are you? நான் நானும் நல்லா இருக்கேன். பிங்க் கலர் நல்லா இருந்துச்சா? ஓகே ஓகே, மறுபடியும் காட்டணுமா? லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதான பிரகாசமே வாழ்க. வணக்கம், வாங்க. Do you remember me aunty? Pink colour இருக்கு. One minute. இது இந்த கலரும் இந்த கலரும் சேம் தான் இருக்கும். இந்த சென்டரில் இருக்கிற இந்த பிங்க் கலர் கிட்ட மட்டும்தான் கலர்ஸ் சேஞ்ச் ஆகும். ப்ளவுஸு சேம், இங்கே என்ன கலர் வருதோ அந்த ப்ளவுஸ் தான் வரும். இது பிங்க் கலர். ஓகேவா? பிடிச்சிருக்கா? குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஷைனிங் உங்களுக்கு வீடியோ ஷைனிங் தெரியுதா இல்லையான்னு தெரியல எனக்கு. ஷைனிங் தெரியுது பாருங்க.
சூப்பர் ஆண்டினா, ஓகே தேங்க்யூம்மா. லைவ்ல இருக்குங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம் சத்யா ஃபேஷன் ஹப் வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் போய் சத்யா ஃபேஷன் ஹப்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா வந்துடும். அப்புறமா நம்ம பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹாய் வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்குங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு உங்களுக்கு ஏதாவது வேறு கலர்ஸ் காட்டணுமா? காட்டணுன்னா மறுபடியும் காட்டுறேன். ஆறு கலர்ஸ் காட்டிருக்கேன் இல்லையா? ஆறு கலர்ஸில் வேறு கலர்ஸ் ஏதாவது காட்டணுன்னா மறுபடியும் காட்டுறேன். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான், ஃபோர் டபுள் நைன் தான். நிறைய பேர் ஃபைவ் ஃபிஃப்டிக்கெல்லாம் விற்கிறாங்க சேம் சேம் சாரீனே. நாம் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லா எல்லா சாரியும் அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். ஹாய் வணக்கம், வாங்க. லைவ்ல இருக்குங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி லைவ் வந்துட்டுருக்கோம், வாங்க. நியூ நியூ கலெக்ஷன் காட்டிகிட்டே இருப்போம். New new trending new collection எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. ஒன்று ஒன்றா ஷோ பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு செட் சாரீ வேணும், இல்லை குரூப் சாரீ வேணும், இல்லைனா யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, கண்டிப்பாக கொடுக்கலாம். நீங்கள் க சப்போர்ட் எப்படி பண்ணுறீங்களோ அது முன் அது மேலே தான் நான் வந்து கலெக்ஷனும் கொண்டு வர முடியும் இல்லையா? லைவ்ல இருக்குங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஹாய், வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்குங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப இந்த சாரீ வந்து ரொம்ப இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் நம்ம நாமளும் ரீஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஸ்ரீவள்ளி மேடம் வந்து கட்டியிருந்தாங்கன்னு சொல்லி ரொம்ப ட்ரெண்டாக இருந்துச்சு இது. இவங்கெல்லாம் சினிமா நடிகை கட்டியிருந்தாவே அது இன்ஸ்பயர் சாரின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா மூவ் ஆகுது. அம்பானி மேம் கட்டியிருந்த சாரியும் சரி, ஜோதிகா மேம் கட்டியிருந்த சாரியும் சரி, நம்மக்கிட்டேயும் இருக்குது, அவைலபிள் இருக்குது. யாருக்காவது வேணும்னா நம்ம சேனல்குள்ளே போய் பாருங்கள், தெரியும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வாங்க. எல்லோரும் டபுள் நைன் ட்ரிபிள் நைனாக கொடுக்குறாங்க சாரீஸ். நம்ம வந்து கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம் ப்ரைஸு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஓகேவா? ஜோதிகா மேம் சாரீ மறுபடியும் ரீஸ்டாக் போட்டிருக்கோம். ஆஃப்லைனில் அது நிறையா போயிடுச்சு, ஆன்லைனுக்குன்னா. லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நான் வந்து லைவ் வருவேன், வாங்க கண்டிப்பாக. ஓகே பாய். நாளைக்கு ஒரு டிசைன் வேறு டிசைன் பார்க்கலாம் நம்ம சாரீஸு. லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு டிசைன் காட்டுவேன், கண்டிப்பாக வாங்க லைவுக்கு. Okay friends, okay bye.